அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் நாம் இருக்கும் இடமெல்லாம் பரக்கத்தை பொழியக்கூடிய மிக சிறந்த சூறாக்களுடைய சிறப்புகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சூறாக்களை நாம் ஓதுவதற்கு 5 நிமிடம் கூட எடுக்காது. நம்ம எல்லோருக்குமே தெரிந்த சூறாக்கள் தான். இந்த சூறாக்களை இந்த முறையில் நாம் ஓதி வந்தோம் அப்படின்னா நாம் இருக்கும் இடமெல்லாம் பரக்கத் நிறைந்ததாக இருக்கும். நம்ம வீட்லேயும் இந்த ஒரு சூறாக்களை ஓதி வரலாம். நாம் செல்லக்கூடிய இடங்கள், நம்ம வேலை செய்யக்கூடிய இடங்கள், நம்ம தொழில் செய்யக்கூடிய இடங்கள், இந்த மாதிரி எங்கே வேணும்னாலும் இந்த சூறாக்களை நாம் இந்த முறையில் நம்ம ஓதி வந்தோம் அப்படின்னா நாம் இருக்கிற இடமே பரக்கத் நிறைந்ததாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு வழிமுறை தான். ஒரு முறை பார்த்திங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு சஹாபி யா ரசூலுல்லாஹ், நான் செல்லும் இடமெல்லாம் எனக்கு பரக்கத் நிறைந்ததாக இருக்கணும், எனக்கு வறுமையே இருக்கக்கூடாது, நான் இருக்கிற இடமா இருந்தாலும் சரி, நான் செல்லக்கூடிய இடங்களாக இருந்தாலும் சரி, என்னை சுற்றி பரக்கத் நிறைந்ததாக இருக்கணும், என்னோடய வீட்டில் வறுமையே இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு நபி அவர்கள் கற்றுத்தந்த ஒரு வழிமுறை தான். இந்த 5 சூறாக்களையும் இந்த முறைப்படி நீங்கள் ஓதி வந்தீங்க அப்படின்னா நாம் இருக்கும் இடம் எங்கும் பரக்கத் நிறைந்ததாக இருக்கும். நம்ம வீட்டில் வறுமை என்பதே இருக்காது. இதை செய்வதற்கு நமக்கு 5 நிமிடம் கூட எடுக்காது. மிகச்சிறிய அமல் தான். அது என்னென்ன சூறாக்கள் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த 5 சூறாக்களையும் நாம் ஓதும்போது 10 பிஸ்மில்லா ஓதி நம்ம இந்த சூறாக்களை ஓதணும். அது எந்த முறையில் ஓதணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சூறா சூரா நஸ்ரு. இந்த நஸ்ரு சூறாவை நம்ம ஓத ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லா சொல்லி நம்ம ஆரம்பிக்கணும். அதே மாதிரி இந்த சூறாவை ஓதி முடித்தோனையும் நம்ம பிஸ்மில்லா சொல்லி முடிக்கணும். அடுத்த சூறா பார்த்திங்கன்னா சூரா இஹ்லாஸ். இந்த சூறாவையும் நம்ம ஓத ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கணும், முடிக்கும் போதும் பிஸ்மில்லா சொல்லி முடிக்கணும். அடுத்த சூறா பார்த்திங்கன்னா சூரா ஃபலக். இந்த சூறாவை நம்ம ஓத ஆரம்பிக்கும் போதும் பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கணும். அதே போல் பிஸ்மில்லா சொல்லி நம்ம முடிக்கணும். அடுத்த சூறா பார்த்திங்கன்னா சூரா காஃபிரூன். இந்த சூறாவை ஓத ஆரம்பிக்கும் போதும் பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பித்து இந்த சூறாவை ஓதி முடிக்கும் போதும் பிஸ்மில்லா சொல்லி நம்ம முடிக்கணும். அடுத்த சூறா பார்த்திங்கன்னா சூரா நாஸ். இந்த சூறாவை ஓத ஆரம்பிக்கும் போதும் பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பித்து இதை ஓதி முடிக்கும் போதும் பிஸ்மில்லா சொல்லி நாம் முடிக்கணும். இந்த 5 சூறாக்களுமே நம்ம எல்லோருக்குமே தெரிந்த சூறாக்கள் தான். நம்ம அன்றாடம் தொழுகையில் ஓதக்கூடிய சூறாக்கள் தான். சூரா நஸ்ரு, சூரா இஹ்லாஸ், சூரா ஃபலக், சூரா காஃபிரூன், சூரா நாஸ். இந்த 5 சூறாக்களையும் நம்ம ஓதும் போதும் அந்த சூறாக்களை முடிக்கும் போதும் நம்ம பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கணும். அதே போல் பிஸ்மில்லா சொல்லி முடிக்கணும். பொதுவாகவே நம்ம பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கிற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த ஒரு காரியம் பரக்கத் நிறைந்ததாக இருக்கும். இது நம்ம எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விஷயந்தான்.
எந்த ஒரு காரியத்தை நம்ம செஞ்சாலுமே வந்து அதை பிஸ்மில்லா சொல்லி பிஸ்மி சொல்லி ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த காரியம் வந்து பரக்கத் நிறைந்ததாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த 5 சூறாக்களையும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் தவறாமல் ஓதிவாங்க. இந்த சூறாக்களை நம்ம ஓதுவதற்கு ஒரு 5 நிமிடம் கூட எடுக்காது. ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது இந்த முறையில் நீங்கள் ஓதிக்கங்க. இந்த முறையில் நாம் ஓதும்போது நாம் இருக்கும் இடம் எங்கும் பரக்கத் நிறைந்ததாக இருக்கும். நமக்கு வறுமை என்பதே இருக்காது. இது நபி அவர்கள் கற்றுத்தந்த ஒரு வழிமுறைகள் தான். இந்த 5 சூறாக்களுமே நம்ம எல்லோருக்குமே தெரிந்த சூறாக்கள் தான். இன்ஷா அல்லாஹ் இந்த 5 சூறாக்களையும் நாம் ஒவ்வொரு நாளும் தவறாமல் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதனால் யாராவது ஒருத்தவங்க பார்த்து பயனடைந்தால் கூட அதனுடைய நன்மை கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், அதனை பிறருக்கும் கற்றுக் கொடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதன் ஒரு பகுதியாக இந்த ஒரு வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள், நிறைய லைக்ஸும் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் இந்த வீடியோ மற்றவர்களுக்கும் சென்று அடைவதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான சூறாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.